Kanda puranam அசுர காண்டம். சூரனின் திக்விஜயம். சூரபத்மன் ஆச்சாரியனின் அருள் ஆணைப்படி அன்னையின் நல்லாசியுடன் அண்டங்கள் மீது படையெடுக்க போர் முழக்கம் செய்தான். சூரபன்மனுக்கு ஈசனால் அளிக்கப்பட்ட இந்திர ஞாலத்தேர் பொன்னாலும் மணியாலும் முத்தாலும் மிக அற்புதமாக நிர்மாணிக்கப்பட்டிருந்தது. கோடி குதிரைகள் ரதத்தில் கட்டப்பட்டிருந்தன. விதவிதமான படைக்கலங்கள், அஸ்திரங்கள், ஓய்வு எடுப்பதற்கான சப்ரமஞ்சம் என்று பலவிதமான சிறப்புகளுடன் விளங்கியது. சூரபன்மன் தேரில் ஏறி அமர்ந்த காட்சி அனைவரையும் பிரமிக்கச் செய்தது. சூரபத்மன் அமர்ந்த அதி அற்புதமான நவரத்தின பொன்மணித்தேர் வெற்றி முழக்கத்துடன் புறப்பட்டது. அவனது தேரை தொடர்ந்து லட்சக்கணக்கான யானை படைகளும் குதிரைப்படைகளும் போர் முழக்கம் செய்து புறப்பட்டன. தாரகனும் சிங்கமுகாசுரனும் அச்சேனைகளை வழிநடத்தி சென்றனர். முதற்கட்டமாக சூரபத்மன் குபேரனது அழகாபுரி பட்டணத்தின் மீது படையெடுத்தான். அழகாபுரி பட்டணத்தை கொள்ளையடித்து குபேரனை அடிமை கொண்டான் சூரபத்மன். அடுத்து தேவேந்திரன் ஆண்டு வரும் அமராவதி பட்டணத்தை சூறையாடினான் சூரன். தேவேந்திரனை அடிமையாக கொண்டான். செல்லும் வழியே சிவபெருமானை வணங்கி வழிபட்டு சாரூபியத்தை பெற்றான். தாரகன் அக்னி தேவனை எதிர்த்து போரிட்டான். எம்பெருமான் அளித்த பாசுபதாஸ்திரத்தை அவன் மீது பிரயோகம் செய்ய போனான். பாசுபதாஸ்திரத்தின் வல்லமைக்கு கட்டுப்பட்ட அக்னி பகவான் தாரகனை தஞ்சமடைந்து உயிர் தப்பினான். தாரகன் யம தர்மனை வெற்றி கொண்டான். அங்கிருந்து புறப்பட்டு நேராக நிருதியின் பட்டணம் சென்றனர். நிருதியை முற்றுகையிட்டனர். நிருதியும் தாரகனின் பாதத்தை தஞ்சம் என்று பற்றி கொண்டான். தொடர்ந்து வருணன், வாயு இவர்கள் பட்டணமும் சூறையாடப்பட்டன. வருணனும் வாயுவும் அரக்கர்களுக்கு பயந்து கொண்டு ஆழ்கடலிலும் இருண்ட உலகத்திலும் போய் மறைந்து கொண்டனர். இவ்வாறு 8 திக்குகளிலும் வெற்றி கொடி நாட்டி புறப்பட்ட அசுரப்படையினர் பாதாள லோகத்தின் மீது படையெடுத்தனர். பாதாள லோகத்து நாகர்களுடன் பெரும் போர் மூண்டது. நாகர்கள் தோற்றார்கள். சூரபத்மனுக்கு நாகரத்தினங்களை கொட்டி குவித்து தப்பி பிழைத்தார்கள். நாகலோகத்தில் உள்ள அமிர்தத்தை பருகி சூரபத்மனும் தாரகனும் சிங்கமுகாசுரனும் சேனை வீரர்களும் மகிழ்ச்சி அடைந்தனர். அனைவரும் பாதாள லோகத்தில் உள்ள அற்புதமான காட்சிகளையும் அதி அழகான பிலா துவாரங்களையும் கண்டு ரசித்தனர். அவர்கள் திருப்பாற்கடலில் பள்ளி கொண்டிருக்கும் பரமன் மீது போர் தொடுத்தனர். தாரகன் பலவிதமான படைக்கலங்களை பிரயோகித்து திருமாலுடன் போர் புரிந்தான். அச்சுதன் லட்சக்கணக்கான அசுரப் படைகளை சம்ஹாரம் செய்தார். தாரகன் திருமாலுடன் மாயப்போர் புரிந்தான். திருமால் தாரகன் மீது சக்கராயுதத்தை பிரயோகித்தார். சிவன் அருள் பெற்ற தாரகனை சக்கராயுதம் தாக்கவில்லை. அதற்கு மாறாக சக்கராயுதம் தாரகனின் மார்பில் செம்பொன் பதக்கமாக அணி செய்தது.
திருமால் தாரகனின் வல்லமையை பாராட்டினார். உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி உண்டாகட்டும் என்று வாழ்த்துரை கூறினார். சூரனும் தாரகனும் சிங்கமுகாசுரனும் திருமாலின் ஆசிக்கு அகமகிழ்ந்தனர். சூரபத்மன் தாரகனின் வீரத்தை வாயார புகழ்ந்தான். பின்னர் அசுரப்படையினர் ஸ்வர்கலோகம் புறப்பட்டனர். இந்திரனும் இந்திராணியும் சூரனுக்கு பயந்து கொண்டு ஓடி ஒளிந்தனர். பின்னர் மகரலோகம் சென்று தனது வெற்றியை மேலும் உயர்த்தினான் சூரன். சூரன் பிரம்மதேவன் எழுந்தருளியிருக்கும் சத்தியலோகம் சென்றான். பிரம்மதேவன் சூரபத்மனின் வீரத்தை புகழ்ந்து பாராட்டி அவனுக்கு பல தெய்வீக படைக்கலங்களையும் மற்றும் வில், தேர் போன்றவற்றையும் கொடுத்து கௌரவப்படுத்தினார். சூரன் நான்முகனிடம் அன்பு செலுத்தினான். அங்கிருந்து தனது சேனைகளுடன் புறப்பட்டு சிவலோகம் சென்றான். சிவ கோவிலை கண்டு சூரபத்மன் மலைத்து போனான். கோட்டிக்கணக்கான ருத்ரர்கள், கணத்தலைவர்கள், முனிவர்கள் வணக்கத்துடன் சிரமீது கரம் உயர்த்தி நின்று கொண்டிருந்தனர். ஆயிரக்கணக்கான ருத்ரகன்னியர் வீணை, பேரிகாகசம், டிண்டிமம், நாட்டியம் என்று ஈசனை துதிப்பாடிக் கொண்டிருந்தனர். இவற்றையெல்லாம் பார்த்து கொண்டே வந்த சூரபத்மன் சிவக்கோவில் திருவாயிலில் தனது தம்பிமார்களுடன் சிரமீது கரங்குவித்து நின்றான். சூரபத்மன் தனது கோடிக்கணக்கான சேனைகளை சிவக்கோவிலின் புறத்தே நிறுத்தி வைத்து தனது சகோதரர் இருவருடனும் நந்தி தேவரின் உத்தரவு பெற்று சிவக்கோவிலுக்குள் சென்றான். நவரத்தின மணி பீட்டத்தில் உமாதேவியாருடன் எழுந்தருளியிருந்த சர்வேஸ்வரனை போற்றி பணிந்தான் சூரபத்மன். அஷ்ட ஐஸ்வர்யங்களை கொண்டவரும் அலாதியான மோகத்தை அளிப்பவருமான கிருபாநிதி, வள்ளல் போல் எனக்கு வரமளித்து ஆட்கொண்டருளிய நாத ரக்ஷகா, மேல் நோக்கி சுடர்விடும் பிரம்ம தேஜஸை கொண்ட பரபிரம்ம புருஷரே, கோட்டிக்கணக்கான அண்டங்களில் வசிக்கும் சத் புருஷர்களால் அனவரதமும் போற்றி துதிக்கப்படும் முத்தொழில் புரியும் முழுமுதற் பரம்பொருளே, சூரபன்மன் சகோதரர்களுடன் சமர்ப்பிக்கும் நமஸ்காரம் பல கோடி. திக்விஜயம் புரியும் எங்களுக்கு மேன்மேலும் வெற்றியை தந்தருளுவீர். பரமசிவன் சூரனை திருநோக்கம் செய்து, சூரபத்மா, அண்டம் முழுவதும் ஆளுகின்ற பெரும் பேற்றை உனக்களித்தோம் என்று திருவாய் மலர்ந்து சொன்னார். எஞ்சிய அண்டங்களையும் சிவன் அருளால் வெற்றி கண்டான் சூரபத்மன். சூரனும் சகோதரர்களும் பெரும் மகிழ்ச்சி பொங்க பரமசிவனை மீண்டும் மீண்டும் பணிந்து போற்றினர். பின்னர் மூவரும் சிவனையும் சக்தியையும் மந்திரங்களால் துதி செய்து சிவன் அருளை பெற்றனர். மூவரும் சேனைகள் புடைசூழ திக்விஜயத்தை தொடர்ந்தனர். சூரபத்மனின் அதிபராக்கிரமங்களையும் அண்டங்களை வென்ற வீரத்தையும் கேள்வியுற்ற மாயையின் தந்தையான அசுரேந்திரன் சூரபத்மனை கண்டு ஆசி நல்க எண்ணினான். தனது எண்ணத்தை சுக்கராச்சாரியாரிடம் சொல்லி தன்னை பற்றிய விவரங்களையும் சூரபத்மனிடம் கூறுமாறு கேட்டுக்கொண்டார். சுக்கராச்சாரியார் சூரபத்மனை கண்டு அசுரேந்திரனை பற்றிய அனைத்து விவரங்களையும் கூறினார். சூரபத்மனுக்கு மகிழ்ச்சி தாங்கவில்லை. அக்கணமே பாட்டனாரை பார்க்க பேராவல் கொள்கிறோம் என்று கூறினான் சூரபத்மன்.
சுக்ராச்சாரியார் அசுரேந்திரனை சந்தித்து அவரது வருகையை சூரபத்மன் உள்ளன்போடு எதிர்பார்க்கின்றான் என்ற நல்ல செய்தியை சொன்னார். அக்கணமே சுக்கிரனும் அசுரேந்திரனும் சூரபத்மன் மாளிகைக்கு புறப்பட்டனர். பிதாமகனாரின் வருகைக்காக சூரபத்மன் மாளிகையை பொன்னால் அலங்கரித்தான். 18 வகையான மேள வாத்தியங்கள் முழங்கிய வண்ணம் இருந்தன. அரண்மனை வாயிலில் சூரபத்மன், சிங்கமுகாசுரன், தாரகன் மற்றும் சேனை வீரர்கள் நின்று கொண்டிருந்தனர். சுக்கிரனும் அசுரேந்திரனும் பொன்வண்ண தேரில் வந்து இறங்கினர். சூரபத்மனும் சகோதரர்களும் விதவிதமான பொன்மலர் தூவி உபச்சாரங்கள் பல செய்து ஆச்சாரியனையும் பிதாமகனையும் வரவேற்று மாளிகைக்குள் அழைத்துச் சென்றனர். பல வகையான பூஜைகளை செய்தனர். அறுசுவை அமுதளித்து ஆனந்தம் எய்தினர். வீரர்கள் வெற்றி முழக்கம் செய்தனர். பேரிகை ஒலித்தது. பாட்டனாரான அசுரேந்திரனிடம் ஆசி பெற்றனர் சூரனும் அவன் சகோதரர்களும். பிறகு அசுரேந்திரனும் சுக்கிரனும் தங்கள் இருப்பிடத்திற்கு திரும்பினர். இவ்வாறு சூரபத்மன் திக்கெட்டும் வெற்றி கொடி நாட்ட பெரும் அச்சம் கொண்ட தேவர்களும் முனிவர்களும் திருமாலை தரிசித்து அடுத்து என்ன செய்வது என்று கேட்டனர். திருமால் முகம் மலர, அமரர்களை அஞ்ச வேண்டாம். அரணாரின் வரத்தால் அண்டங்களை ஆளும் பேறு பெற்றுள்ளார்கள். அவர்கள் சம்ஹாரத்திற்கு தக்க தருணம் இனிதான் சம்பவிக்கப் போகிறது. அதனால் நாம் தற்சமயம் அவனை புகழ்ந்து போற்றுவதுதான் உத்தமம் என்று மொழிந்தார். திருமாலின் அருள் வாக்கின்படி தேவர்களும் முனிவர்களும் சூரபத்மனை காண விரைந்தனர். சாத்வீக குணசாலியான திருமால் தேவர்களையும் முனிவர்களையும் சிவபெருமானின் சாரூபியம் பெற்ற 17 கோடி ருத்ரர்களையும் அழைத்துக் கொண்டு சூரபத்மனிடம் சென்றார். தேவாதி தேவர்கள் சூரபத்மனை போற்றி புகழ்ந்தனர். சூரபத்மன் மனம் குளிர்ந்தான். சிவனின் ஸ்வரூபம் நீல திருமேனி, முக்கண் இவற்றுடன் நின்று கொண்டிருந்த ருத்ர அம்சம் கொண்ட தேவர்களை பார்த்து, சிவனை போன்ற தோற்றமளிக்கும் இவர்கள் யார் என்று திருமாலிடம் சூரன் வினவினான். திருமால் சூரபத்மனுக்கு ருத்திரர்களின் வரலாற்றைச் சொல்லலானார். சிருஷ்டி தொழிலை புரிந்து வந்த நான்முகன் தன்னை பரம்பொருள் என்று எண்ணினார். சிவபெருமான் பிரம்மனுக்கு உண்மையை உணர்த்த திருவுள்ளம் கொண்டார். சிவபெருமான் தமது நெற்றிக் கண்களிலிருந்து 11 ருத்திரர்களை தோன்றச் செய்தார். அந்த 11 ருத்திரர்களும் நான்முகன் முன்னே தோன்றினர். அவர்கள் 11 கோடி ருத்ரர்களை படைத்தனர். பிரம்மனுக்கு தெளிவு பிறந்தது. சிவபெருமான் 11 கோடி ருத்ரர்களையும் தேவர்களுடன் சேர்த்திட அருள் புரிந்தார். இப்பேற்பட்ட ருத்திரர்களின் வரலாற்றை திருமால் சொல்ல கேட்டு சூரன் சிவபெருமானை புகழ்ந்து போற்றினான். பின்னர் திருமால் மற்றும் தேவர்கள் தங்கள் லோகங்களுக்கு திரும்பினர். வெற்றிவேல் முருகனுக்கு அரஹரோஹரா. மீண்டும் அடுத்த கந்த புராண தொடரில் சந்திப்போம்.